ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, ஸோ டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் போர்டு பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப வேகமாக வந்து இருக்காங்க. நேற்று டெட்டுக்கான டென்டேட்டிவ் கீ ஆன்சர் விட்டுருந்தாங்க, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் விட்டுருந்தாங்க. ஒரு பக்கம் பிஜிடிஆர்பிக்கான ரிசல்ட்டையும் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ பற்றி நம்ம நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஒரு ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குநர் நிலை ஒன்று, கணினி பயிற்று நிலை ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்கள் நேரடி நியமன அறிவிக்கை நோட்டிஃபிகேஷன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. என்னைக்கு வெளியிடுறாங்க? பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வெளியிடுறாங்க. அறிவிக்கையின்படி பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்வு தேர்வுகள் நடத்தப்பட்டது. ஸோ பன்னெண்டு பத்துக்கு தேர்வு நடத்தப்பட்டது, கரெக்டு தான். இதனைத் தொடர்ந்து அறிவிக்கையின்படி இறுதி விடை குறிப்பு, தேர்வு முடிவுகள் மற்றும் ஒன்று is to one point two five விகிதாச்சாரப்படி மதிப்பெண் மற்றும் இனச்சுயற்சி அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பட்டியல் பாடவாரியாக ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, சப்ஜெக்ட் வைஸாக வந்து என்னென்ன ரிசல்ட் அப்படின்றத வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. அடுத்து சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுகள் பணி நாடுநர் பணி நாடுனர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதம், சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளும் பணிநாடுகளுக்கான வழிமுறைகள், ஆளறி சான்றிதழ் படிவம் மற்றும் பிற இணைப்பில் கண்டுள்ள படிவங்கள் ஆகியவை ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ அப்போ யாரெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நேம் லிஸ்ட் வந்திருக்கோ அவங்க அதுக்கு தேவையானது எல்லாமே என்ன பண்ணலாம், நீங்கள் டிஆர்பி போர்டுலேருந்தே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது என திட்டவட்டமாக பணி நாடுகளுக்கு தெரிவிக்கப்படுகிறது. ஆமாங்க, நீங்கள் ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்கள் அந்த டேட்டில் வந்து தெளிவாக போயிடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து அழைப்பு கடிதமோ வீட்டுக்கு லெட்டரோ இல்லை மெயிலோ அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் தெரியப்படுத்த மாட்டோம். இதை பார்த்துட்டு என்ன பண்ணுங்க, சிவிக்கு வந்து கரெக்டாக கலந்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கான இடம் மற்றும் தேதி ஆகியவை சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கான அழைப்பு கடிதம் என்னன்றதுலையும் என்ன பண்ணியிருக்காங்க, எந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்பு கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டவாறு தங்களது அனைத்து அசல் சான்றிதழ் மற்றும் பிற ஆவணங்களுடன் அதனுடன் செல்ஃப் அட்டாஸ்டட் காப்பீஸ், அதாவது நீங்களே ஓனாக சைன் பண்ணியிருக்கணும், ஆளறி சான்றிதழ், ஓகேங்களா, நீங்கள் தான் இந்த நம்பர்னு சொல்லிட்டு ஆளறி சான்றிதழ், சுய விவர படிவம், ஸோ உங்களுக்கான உங்களை பற்றின ஒரு பயோடேட்டா, கேண்டிடேட் டெக்ளரேஷன் ஆகியவற்றினை இரு நகல்கள், இதெல்லாமே எத்தனை நகல்கள் வேணுமா, ரெண்டு நகல்களில் வந்து எடுத்துன்னு வரணும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு குறிப்பிட்ட தேதியில் வருகை புரியாத விண்ணப்பதாரர்கள் அவர்களின் தகுதியான மதிப்பெண் பெற்றிருப்பனும் அடுத்த கட்ட பணி தேர்விற்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் சான்றிதழ் சிவிக்கு கரெக்டான டைமில் வரல அப்படின்னா அதுக்கப்புறம் வரீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். ஸோ சரியான நேரத்தில் அந்த தேதியில் வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் தொடர்பான கோரிக்கைகளை T R B grievance at gym T N government dot in என்ற ஆசிரியர் தேர்வு வாரிய மின்னஞ்சல் முகவரிக்கு பட்டியல் வெளியிட்ட நாள் முதல் மூன்று தினங்களுக்குள் அனுப்புமாறு.
தெரிவிக்கப்படுகிறது. கோரிக்கை மனுக்கள் பிற வழியில் அனுப்பினால் பரிசீலிக்கப்பட மாட்டாது. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு என்ன பண்ண சொல்கிறாங்க, அனுப்ப சொல்கிறாங்க. வேற ஏதாவது லெட்டர்லாம் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு பிஜிடிஆர்பிக்கான ரிசல்ட்டை வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ அப்போது நம்மளுக்கு இதுலேருந்து ஒரு விஷயம் தெளிவாக புரியுது. பிஜிடிஆர் டிஆர்பி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக டெட்டு ரிசல்ட்டும் வந்து சொன்ன போல வந்து டிசம்பர் தேர்ட்டி ஒனுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மறுபடியும் யூஜிடிஆர்பி கால் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கடையில் பிஓ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் ஸோ நெக்ஸ்ட் வீக்லேயே பிஓ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. இது மூலமாக நம்மளுக்கு தெரியுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து அதை பார்த்து எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றதை பார்த்து பண்ணிக்கோங்க. சரி, உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் நான் ஒரு வீடியோவை போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.